ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to LUCIOUS. இன்றைக்கி பத்து நிமிஷத்தில் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த லஞ்சை லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்புறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரத்தில் ஒரு ஸ்பெஷலான பொடியை யூஸ் பண்ணி தான் இந்த லஞ்ச் மெனுவை நான் ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு குழிக்கரண்டி அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒன் டேபிள் ஸ்பூன் கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்குவோம். ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணி நல்லா தாளித்து எடுத்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவை நீல வாக்கில் கிரீட் ஆட் பண்ணிக்கிறேன். ஹாஃப் டேபிள் ஸ்பூன் துருவின இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். இந்த சாதத்துக்கு இஞ்சி நம்ம துருவிட்டு ஆட் பண்ணுறதுனால சாதம் சாப்பிட்றப்ப நல்ல வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு சிறிதளவு முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல விருப்பப்பட்டால் வறுத்த வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம். சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றப்ப நல்ல ஒரு கிரன்ச்சியாகவும் நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு மீடியம் சைஸ் ஒரு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் முழுமையாக வதங்குற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு மிக சிறிய சைஸு கேரட்டை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கேரட் பாதி வெந்த பிறகு மீடியம் சைஸ் ஒரு தக்காளியை பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி, வெங்காயம், கேரட்டுக்கு தேவையான அளவு சால்ட் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா குழைய வேகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்குவோம். சிறிதளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சாதத்துக்கு ஒரு ஸ்பெஷலான பொடி ஆட் பண்ணுறதா நான் சொல்லியிருந்தேன். ரத்தத்தின் ஹீமோகுளோபின் அளவை அதிகப்படுத்தக்கூடிய, நல்ல முடி கருகருன்னு வளரக்கூடிய, அதிகமான பேர் வந்து வீட்டில் அதை விரும்ப மாட்டாங்க. கருவேப்பிலை யூஸ் பண்ணி தான் கருவேப்பிலை பொடி நம்ம செய்ய போகிறோம். இது வேகிற அந்த கேப்பில் அந்த பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஏழு வரமிளகாய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாக ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வருவோம். தனியாவும் மிளகாவும் நல்லா வறுபட்டு வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்குவோம். தனியா நல்லா வறுபட்ட பிறகு நல்ல ஒரு வாசனை கிடைக்கும். அந்த நேரத்தில் ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மிளகு, கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு ஆட் பண்ணிக்கிறேன். கருப்பு எள்ளுக்கு பதிலாக வெள்ளை கலர் எள்ளு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வருவோம். எல்லா பொருட்களும் நல்லா வறுபட்ட பிறகு நல்லா ஒரு படபடன்னு ஜீரகமும் எள்ளும் பொரிஞ்சு வரும். அந்த டயத்தில் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அதே கடாயில் one tablespoon oil add பண்ணிக்கிறேன். நாலு கெட்டியான பெருங்காயத்தை ஆட் பண்ணி பொரிச்சு எடுத்துக்குவோம். பெருங்காயம் நல்லா பொரிஞ்ச பிறகு ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு நிழலில் உலர்த்தி வச்சுருக்கேன். அதை இந்த கடாயில் ஆட் பண்ணிவிட்டு, கருவேப்பிலையோட கலர் மாறக்கூடாது. நம்ம பொடி செய்கிறப்ப அந்த பொடி வந்து நல்லா ஒரு க்ரீன் கலராக தான் இருக்கணும். அதுக்காக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வரணும். கருவேப்பிலையை கையில் எடுத்து கசக்கி பார்த்திங்கன்னா நல்லா தூள் மாதிரி ரெடியாகும். அது வரைக்கும் வறுத்தெடுத்த பிறகு இதை நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க அந்த பொருளோட ஆட் பண்ணி நல்லா ஆற வச்சுட்டு பொடியாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பொடியை நம்ம வந்து ஒன் மந்த் வரைக்கும் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு லஞ்சுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணுறப்ப இதை யூஸ் பண்ணலாம். இது நீண்ட நாளாக ஆனாலும் கெட்டு போகாது. ரெடி பண்ண பொடியிலேருந்து நாலு டேபிள் ஸ்பூனை நம்ம தாளித்து வச்சுருக்க அந்த தாளிப்பில் ஆட் பண்ணிக்கிறேன். பெரிய சைஸ் லெமனை வந்து ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு தேவைக்கேற்ப சாதத்தை வந்து உப்பு போட்டு நல்லா உதிரி உதிரியாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் இந்த தாளிப்பை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணால் நல்ல ஒரு சுவையான அதே நேரத்தில் நல்ல ஹெல்த்தியான கருவேப்பிலை சாதம் ரெடி. இதனுடைய டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கருவேப்பிலையை பொதுவாக வீட்டில் உள்ள குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் கருவேப்பிலையை வந்து நம்ம குழம்புல போட்டால் பொறுக்கி கீழே போட்டுருவாங்க. அதே டயத்தில் நம்ம சட்னியாவோ துவையலாவோ ரெடி பண்ணி கொடுக்குறப்ப ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி நீங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.